வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் சற்று முன் வந்த SUNDAY WANTED பார்க்க போகிறோம். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை எத்தனை வேலை வாய்ப்பு நம்ம GVS Jobsல வந்துச்சு, என்னென்ன கேட்டகரியில் இருக்குது, எந்தெந்த நிறுவனத்தில் இருக்குதுங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொக்கரக்கோ சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு இருக்குது தங்குற இடத்தோட. நம்ம வீடியோ பார்க்குறவங்க எக்கச்சக்கமானவர் தங்குற இடத்தோட தமிழ்நாடு முழுவதும் இருந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கான ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு தங்குற இடத்தோட பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க கொக்கரக்கோ சைனீஸ் ரெஸ்டாரண்ட்ல. அடுத்த நிறுவனம் ஜேகே என்டர்பிரைசஸ். இந்த நிறுவனத்தில் டெக்ஸ்டைல் டிசைனர் கேட்குறாங்க. கருவம்பாளையத்தில் இருபத்தி நாலாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் முருகன் மேட்சிங் சென்டர்னு சொல்லி ஓல்டு பஸ் ஸ்டாண்டு கிட்ட திருப்பூர் டேட்டா என்ட்ரி மேல் கேட்குறாங்க. பதினாலாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் சம்பளம் முனிசிபாலிட்டி கிட்ட. அடுத்து ஸ்ரீ செல்வி ஏஜென்சியில ஃப்ரெஷர் ஃபீமேல் கேட்குறாங்க தங்குற இடத்தோட. அடுத்து ஹாசினி ஃபேஷன் செக்கிங் இன்சார்ஜ் கேட்குறாங்க வீரவாண்டி பிரிவு இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் தருவாங்க பல்லடம் ரோடு. அடுத்து நிறைய டிரைவருக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. அதுல ஒரு நிறுவனம் எவர் கிரீன் டெக்ஸ்டைல் டிரைவர் எல்எம்வி எல்ஆர்ஜி கிட்ட இருக்குது. அடுத்து ஸ்ரீ சேஷா சாயி நிட்டிங் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க நல்லூர் பகுதி இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து அரவிந்த் நிட்வேர் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் கோயில்வழி இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து ஸ்ரீ செந்தூர் நிட் பினிஷர்ஸ் இந்த நிறுவனத்துல ஹெல்ப்பர் கேட்குறாங்க தங்குற இடத்தோட இருபத்தாறாயிரம் சம்பளம். அடுத்து நிறைய ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. எக்கச்சக்கமான ப்ரொடக்ஷன் வேலை மேனேஜர் வேலை வாய்ப்பு இருக்கு. அதுல ஒரு நிறுவனம் ஸ்கைவின் அப்பேரல் ப்ரொடக்ஷன் மேனேஜர் முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம். வெளியூர்ல இருக்கிறவங்களும் இந்த வேலை வாய்ப்புக்கு தங்குற இடத்தோட வேலை செய்யலாம். அடுத்து ராதிகா ஹோம், நிறைய வீட்டு வேலைக்கு பதிவு பண்ணிக்கிறீங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்தாச்சு பாருங்க ராதிகா ஹோம். இது போக இன்னும் நிறைய வீட்டு வேலை வேலை வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து சிவ வாக்கிய ஜோதிடம் டெலிகாலர் கேட்குறாங்க ஃபீமேல் இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க பழைய பஸ் ஸ்டாண்டு கிட்ட. அடுத்து விக்டோரியஸ் கிளாத்திங்ல குவாலிட்டி கண்ட்ரோலர் இருபத்தி நாலாயிரம் சம்பளம். இது போக குவாலிட்டி கண்ட்ரோலருக்கு பதினோரு கம்பெனியில் இது போக இருக்குது. லைன் கியூசிக்கு நாலு கம்பெனியில் இருக்குது. குவாலிட்டி அசூரன்ஸுக்கு ரெண்டு கம்பெனியில் இருக்குது. அடுத்து என்ஜேஜி கிரியேஷன் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம். ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுக்கு இது போக பதினாலு கம்பெனியில் இருக்குது, முப்பதாயிரம் வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. ப்ரொடக்ஷன் ஃபாலோப்புக்கு ஆறு கம்பெனி, கட்டிங் இன்சார்ஜ் அஞ்சு கம்பெனி, அயனிங் மாஸ்டர் நாலு, லைன் சூப்பர்வைசர் நாலுன்னு இந்த லிஸ்ட் போயிட்டே இருக்குது. ப்ரொடக்ஷன் மேனேஜர் மூணுன்னு நிறைய இருக்கு. அடுத்து கிளவர் கிளாத்திங் சீனியர் மெர்ச்சன்டைசர் முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம்.
இதே மாதிரி சீனியர் மெர்ச்சன்டைசருக்கு நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு. ஐம்பத்தெட்டாயிரம் வரைக்கும் சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. நாலு கம்பெனியில சீனியர் மெர்ச்சன்டைசர் வேகன்சி மட்டும் இருக்கு. பதினோரு கம்பெனியில மெர்ச்சன்டைசிங் வேகன்சி இருக்கு. பதினஞ்சு கம்பெனியில ஜூனியர் மெர்ச்சன்டைசிங் வேகன்சி இருக்கு. ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஃபீமேலுக்கு ஒரு கம்பெனியில் இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்கு. இப்போ நீங்க ஸ்கைடு ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிற நிறுவனங்கள் எல்லாமே சற்று முன் வந்த இன்னைக்கு இருக்கிற இன்டர்வியூ கால்ஸ் தான். இந்த வாரம் சண்டே வந்த வேலை வாய்ப்பு தான் இன்னைக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு திங்கக்கிழமை. கால் பண்ணுங்க, உடனே இன்டர்வியூ அட்டன் பண்ணி இரண்டே நாட்கள்ல நீங்க வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணலாம். இன்னும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவில் ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களை இரண்டே நாட்கள்ல வேலை வாய்ப்புல நூறு சதவீதம் இலவசமா ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.